அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடைசி மனம் தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம்னு சொன்னீங்க. மனம் தான் வழி நடத்துது, நல்ல வழியும் சரி தீ வழியும் சரி. அப்போ அந்த மக்கள் எல்லாம் மனதை சீர்படுத்தின்னு எப்படி நல்ல நெறியில் வாழ்றதுங்க ஐயா? என்ன அது முடியுமா?
முடியவே முடியாது.
யாரையும் திருத்தணுன்ற அவசியம்.
நல்ல நெறிய எல்லா மக்களும் பேசின்னுக்கிறான். ஆனால் நல்ல நெறியில் எல்லா மக்களும் வாழ்ந்தானா வாழலை. எல்லா மக்களும் நல்ல நெறியை மேடை ஏறி மேடை மேடையாக பேசுகிறான். நல்ல நெறியில் அவன் வாழ்ந்திருந்தான்னா ஊரு கெட்டிருக்காது. அதனால் நல்ல நெறியில் பேசலாம், நல்ல நெறியில் வாழ்ந்து காட்டு. அதுதான் நீ பேசுனதுக்கு பலன்.
ம்.
அதனால் நீ நல்ல நெறியில் பேசி மக்களை திருத்திட முடியுமானா ஒருபோதும் திருத்த முடியாது. அப்படி திருத்தி இருந்தால் நம்ம என்ன ஒரு தூசு கூட சமமாக ஆக மாட்டோம். அவ்வளோ மகான்கள் இந்த உலகத்தை திருத்தத்துக்கு எவ்வளவோ விஷயங்களை பேசுனாங்க, திருந்தலையே. அப்புறம் நம்ம பேசியா திருந்திட போகிறாங்க. ஆனால் அவங்க திருந்தலைன்றதுக்காக நீ பேசாமல் இருக்கக்கூடாது. நீ பேசிக்கினே இருக்கணும். அவன் திருந்தா திருந்தட்டும், திருந்தலைனா போட்டோம். ஒரு 2 பிள்ளைங்க இருக்குது உங்களுக்கு. அந்த 2 பிள்ளைங்களுக்கு உங்களுடைய அறிவுரையை சொல்லிக்கினே இருக்கும். அது கேட்கலன்றதுக்காக சொல்லாமல் விட்டுறக்கூடாது. சொல்லாமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு தந்தைன்ற பேர் இருக்காது இல்லையா? அது கேட்காம இருக்கலாம். ஆனால் உன் கடமையை நீ செய்துக்கினே இருக்கணும். அது மாதிரி ஒரு குருன்ற முறையில் நீ பேசிக்கினே இருக்கணும். உலகம் எடுத்துக்கினா எடுத்துக்கிட்டு, எடுத்துக்கலனா போட்டோம். புரிஞ்சுதா? ரொம்ப
108 திவ்ய தேசங்கள்னு சொல்லிட்டு எதுக்குங்க அதுக்கு கோவிலுங்களுக்கு மட்டும், ஒரு சில கோயிலுக்கு மட்டும் அந்த பேர்?
யார் சொந்த 108 திவ்ய தேசம்? 1008 திவ்ய தேசம் கூட இருக்குது. உன்னால் 108 முடிக்கிறதுக்குள்ளே உன் வயசு 100 ஆகிப்படும், நீ துபாய் போயிட்டு வந்துட்டு சொல்லி வச்சுக்குது.
சரி. அடுத்து
எத்தனை தேசம் சுத்தினாலும் உன் மனம் சீர்பட்டால் தான் நான் அதுக்கு பலன். ஊர் சுற்றுறதால கோயிலில் போகிறதால உனக்கு ஒரு பலனும் கிடையாது. அவர் கூட வேலை செய்கிறாரு ஒரு நண்பர். அவர் டூர் இட்டுன்னு போகிறாரு. இமயமலைக்கு போனாங்க போன வருஷம் தானே ஆக்சிடெண்ட் ஆனது. போன வருஷம் இல்லை, அதுக்கு முன் வருஷம்னு நினைக்கிறேன். ஆமாம், போன வருஷத்துக்கு முன் வருஷம் அவர் எல்லாரையும் டூர் இட்டும் போகிறார். இமயமலைக்கு இட்டும் போகிறார். சிவபெருமானை பார்த்துட்டு வந்துன்னுக்குறாங்க. நைட்டில் ஆக்சிடெண்ட் ஆச்சு, 3 பேர் டிரைவரோடு செத்து போயிட்டான். இட்டுன்னு போனவங்களுக்கு மண்டை ஒழிஞ்சு மெண்டல் ஆகி போயிருந்தாங்க. இப்போ இங்கே திவ்ய தேசம் போய் வந்தால் எப்படி இருக்கணும்? அப்படியே அந்தத்துல எல்லாம் பறந்து போயிடணும் வீட்டுக்கு.
ஆமாங்க.
அதனால் அதெல்லாம் டூரு.
மனம் எத்தனை தேசம் போனாலும் உள்ள இருக்கிற தேசம் சீர்படாமல் எந்த தேசத்துலாலும் பலன் கிடைக்காது உனக்கு. ஏன்னா அங்கெல்லாம் போனால் என்ன விற்கிறாங்களா ஏதாவது பலன் உனக்கு?
இல்லைங்க.
கிலோ கணக்கில் போட்டு கொடுக்குறாங்களா?
இல்லைங்க, அது குறிப்பிட்ட அந்த ஒரு இதுக்கு மட்டும் 108
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. 108 தோத்திரம்னு பேர் அதுக்கு. அதுக்கு 108 திவ்ய தேசம்னு வச்சுக்கணும். 108 திவ்ய தேசம் சுத்தத்துக்குள்ளே எனக்கு 100 ஆகி போட்டு நான் போயிடுவேன். அது யார் போவான்? 108 திவ்ய தேசம் வேலை வெட்டி இல்லாத பணங்குது பார். அவன் டூர் சுற்றின்னுக்கிறவனுக்கு வாட்டப்படும், உழைக்கிறவனுக்கு வாட்டப்படுமா?
வராதுங்க.
அதனால் நமக்கு எதுக்கு அது? நம்ம தேசத்தை பார்க்கலாம்.
சரிங்க.
உடலுன்ற தேசத்துக்குள்ளே உத்தமன் குடியிருக்கிறான், அதை தேடுங்க. அதை விட்டுட்டு 108 தேசம் சுத்துறவன் சுற்றி போகிறான், நமக்கு எதுக்கு அது?
சரிங்க.
நீங்கள் உங்கள் உடலுக்குள்ள கிரிவலம் கிரிவலம் போயின்னுக்கிறான். கிரிவலம் போகிறதால என்ன நன்மை கிடைக்கும்? கிரின்னா தலைன்னு அர்த்தம். இவன் போய் மலையை சுற்றின்னுக்கிறான். கிரின்னா தலைன்னு அர்த்தம் ஒரு மனுஷனுக்கு
சரிங்க.
இல்லையா?
ஆமாம்.
அந்த தலையில் இவனுடைய எண்ணங்கள் சுத்தணும். அதை விட்டு போட்டு போய் மலையை சுற்றின்னுக்கிறான். அதனால் என்ன பலன் கிடைக்கும்? ஆனால் அது ஈஸி, இது கஷ்டம். அது 1000 பேர் சேர்ந்து சுற்றுறான், அதனால் பொழுதுபோக்காக்குது, ஜாலியாக பார்த்துன்னு போகிறான். இது தனியாக உட்காந்து சுற்றணும்னா கஷ்டமாக இருக்குது, அதனால் அதை போய் சுற்றிங்கிறான். சுத்தட்டுமே, அவன் விருப்பம் அது, நம்ம விருப்பம் இது. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போகிறான். அவன் ஏன் போகிறான்னு கேள்வி கேட்கக்கூடாது.
சரி ஐயா, இப்போது நிறைய சித்தர்கள் நம்ம தமிழ்நாட்டிலையும் தமிழ் இதில் தான் இருக்காங்க.
சொல்லு.
மற்ற இது
எல்லா இந்திய நாட்டில் எல்லா நாட்டிலையும் இருந்துக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது, எல்லா நாட்டிலையும் இருந்துக்கிறாங்க.
அது ஆனால் எண்ணிக்கையில் பார்த்தா நம்ம இது தான் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஏன் அது?
அதான்பா நீ படித்தது இங்கே ஹிந்தியில் படிச்சுக்கிறியா? ஹிந்தி தெரியுமா உனக்கு? அப்புறம் இப்போ என்ன எப்படி தெரியும் உனக்கு? தமிழ் தெரியும், தமிழ் இருக்கிற வரைக்கும் படித்தா அவங்கள வரைக்கும் பெருசாக தெரிஞ்சுன்னுக்கிற.
சரிங்க.
இப்படி தான் சொல்லுவான் மொழி கூட. கல் மண்ணெல்லாம் தோன்றதுக்கு முன்னே அது கல் மண் எல்லாம் நீ எங்கடாண்ட ஏண்டாப்பா?
கரெக்டு கரெக்டு தான்.
இது எப்படி இருக்குது பாரு. கல் தோன்றி முன் மண் தோன்றி முன் தோன்றி மூத்த தமிழ் குடிமகனும். கல் பூமி இருந்தால் தானடா நீ பிறக்க முடியும்.
கரெக்டு
பூமியே இல்லை, நீ எங்கேருந்து பிறக்க போகிற? அப்புறம் எங்கேருந்து பேச போகிற? அப்படி கல்லும் மண்ணும் தோன்றதுக்கு முன்னே தோன்றிய மொழியாக இருந்தால் உலகம் ஃபுல்லாக இருக்கணும் இந்த மொழியை. அவன் இங்கிலீஷ்கார மொழி தானே உலகம் ஃபுல்லாக இருக்குது.
கரெக்டு தாங்க.
இது வாயில் பேசுகிற விஷயம், நிஜ விஷயம் வேறு. நிஜ விஷயத்தை தேடுங்க.
சரிங்க ஐயா, கடைசி கேள்வி.
சித்தர் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கட்டும், இல்லை வடநாட்டில் அதிகமாக இருக்கட்டும், சித்தர் வழியில் நம்மளால் போக முடியுமா?
கடினம்
இங்கே 2 சித்தர் தாங்கிறாங்கப்பா, வடநாட்டில் 100 சித்தர் இருக்கிறாங்க. நம்ம அங்கே போய் 100 கிட்ட சித்தர்கிட்ட போயிடலாமா?
முடியாது.
எத்தனை சித்தர் இருந்து என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் சித்தத்தை சரி பண்ணுங்க.
சரி
உங்கள் சித்தத்தை சரி பண்ணாத எத்தனை சித்தர் வந்து நீ மாற்ற முடியாது.
சரி.
சொல்லு.
இப்போது நம்மளுக்கு வந்து காமம், ஆசை, பாசம், இது மூணு தான் கடவுளை அடையிறதுக்கு தடையாக இருக்குது.
தடை. ஆமாம்.
அதில் அந்த பாசம் மட்டும் ஏன் அவ்வளோ, மிச்சது ரெண்டும் வந்து அந்த டைமில் போயிடும், நீங்கள் பாசம் மட்டும் கடைசி வரலும் வரும் அப்படின்னு, அது ஏன் அதுக்கு மட்டும் அவ்வளோ இது?
ஆ, சாகும்போது கூட வரும். தோற்ற பொருள் அது, மீதியெல்லாம் தோற்ற பொருள் கிடையாது
சரி.
இல்லையா? பாசம் இருக்குதே, அது யார் பார்த்தாலும் எல்லார் மேலேயும் பாசம் தாவும். காமம் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் வரும் இல்லை?
ஆமாம்.
பாசம் வந்து பொண்ணு மேலே வரும், அம்மா மேலே வரும், தங்கச்சி மேலே வரும். காமம் அம்மா மேலே வருமா? தங்கச்சி மேலே வருமா? அதனால் அதுக்கு லிமிட்டோடு இருக்குது. இது லிமிட்டை தாண்டி போகுது பாசம். அதனால் சாவர வரைக்கும் வருது.
சரி.
ஆத்மா சாமி, எவ்வளவுதான் தூய பக்தியில் இருந்தாலும் நல்லா பாடம் பண்ணினாலும் நீ செஞ்ச முன்னாடி செஞ்ச கர்ம வினையை நீ அனுபவிச்சே தீரணும்.
ஆத்மானங்க சாமி.
அந்த கடவுள் மடியிலே உட்காந்துருந்தாலும் சரி, நீ முதல்ல என்ன பாவம் செஞ்சியோ அந்த கர்மத்தை நீ அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்னீங்க அவங்க கொடுக்குற சோதனை நல்லது தான் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இதை தான் நான் கேட்கறதுக்கு வந்தேன். இப்போ எப்படி சாமி அது மேட்ச் ஆகுது? எப்படியா இருந்தாலும் அவன் கர்ம வினையை அவன் அனுபவிச்சு தானே சாமி தீரணும்.
சரி,
என்ன தான் பாடம் பண்ணாலும் அது புரிய மாட்டேது எனக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாடம் வாங்கினதுனால எனக்கு அது வந்துருச்சு இது வந்துருச்சு, அது கஷ்டம் இல்லை சரியில்லை துன்பம் வருதுன்னா அவங்க சங்கடப்படுறதுல அர்த்தமே கிடையாது சாமி. என்னத்தை இருந்தாலும் நான் தான் சொல்கிறேன், நாங்கள் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிருந்தாலும் கட்டி வச்சிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க, சிவனே வந்து வச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்னன்னா எவ்வளவு துன்பம் வந்தாலும் அது நம்மளுடைய செஞ்ச முன்னாடிய கர்ம அதை அனுபவிச்சு தான் தீரணும் சாமி. இது பாடத்தினால எதுவுமே வராது கிடையாது. இதான் சொல்ல வந்தால் நீங்கள் அதுக்கு பதில் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. ஆனாலும் நான் என்ன இன்னொன்று சொல்கிறேன்னா,
இந்த உடம்பு வந்து யார் கொடுத்த உடம்பு? அம்மா அப்பா கொடுத்த உடம்பு. இந்த அம்மாவுக்கும் இந்த அப்பாவுக்கும் தான் பிறக்கணும்னு யார் முடிவு பண்ணுது? கடவுளா?
அப்பதான்
நம்மளுடைய கர்மா முடிவு பண்ணுது. நான் எங்கே பிறக்கணும், யார் வயிற்றுல பிறக்கணும், எவ்வளோ லோல் போடணும் அப்படின்னு யார் முடிவு பண்ணுறது?
நம்மள.
நம்மளோட கர்மா தான் முடிவு பண்ணுது. ஆனால் இந்த பாடெல்லாம் வாங்கலை, ஏதோ உடம்புக்கு ஒரு நோய் வந்துடுச்சு. உடனே என்ன பண்ணுவோம்? யார் மேலேயுமே பழி போட மாட்டோம். நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு, மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிக்கின்னு அதை சரி பண்ணின்னு போயினே இருப்போம். ஆனால் இப்போ அந்த பாடெல்லாம் பண்ணுறோம், இப்போ உடம்புக்கு ஏதோ ஒன்று வந்துச்சு, இப்போ என்ன பண்ணுறோம்? ஃபோன் பண்ணி கேட்குறோம், சாமி உடம்பு சரியில்லை, இந்த பாடத்தினால வருதோ. இதே வியாதியில் ஹாஸ்பிட்டலில் ஆயிரக்கணக்கான பேர் உக்காந்துக்கிறாங்க. இந்த உடம்புன்றது நம்மளுடைய கர்மாவை சுமந்து வந்தது. அது எதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதோ அவ்வளவும் வந்து சேரும்.
நாம் நோய்க்குன்னு செலவு பண்ணணும்னு விதி இருந்தால் அதை பீரோவில் போட்டெல்லாம் பூட்டி வைக்க முடியாது. பூட்டி வச்சோம்னா அதோட பெரிய செலவில் போய் முடிஞ்சிடும். அப்போ நோய் வர்றது எதுக்கு? நான் இந்த கர்மாவை அனுபவிக்கணும்னு. அப்போ நான் என்ன பண்ணணும்? அந்த நோயை தீர்க்கறதுக்கான வைத்தியத்தையும் சேர்த்து பண்ணணும். வைத்தியம் பண்ணும்போது சும்மா யாரும் வைத்தியம் பண்ணுவாங்களா? நம்ம கிட்ட இருக்கிற அந்த உழைப்பு பணம் அங்கேருந்து வெளியே போகும். இந்த நீ உழைச்ச பணம் உன் கையால் செலவாகணும், அதுக்கு இந்த உடம்பு ஒரு காரணமாகணுன்றது தான் விதி. ஆனால் அதெல்லாம் நான் சரி பண்ண மாட்டேன், எனக்கு எப்போவுமே நல்லா இருக்கணும், பாடம் பண்ணால் கரெக்டாக போகணும். சரி, பாடம் பண்ணால் கரெக்டாக போகணும். அப்போ நீ என்ன பண்ண? சாப்பாடே சாப்பிடக்கூடாது, காற்று மட்டுமே சாப்பிட்டு இருந்தானா நோயின்றதே வராது மனுஷனுக்கு. நோய் எங்கேருந்து வருது? எந்த உணவு மனுஷனுக்கு சக்தியை கொடுக்குதோ அதே உணவு தான் மனுஷனுக்கு நோயும் கொடுக்குது. ஒன்றை தொடர்ந்து ஒன்று வந்துக்கினே இருக்கும். நீ தேடி தேடி சத்தான பொருளை சாப்பிட்டாலும் அதுலேருந்து தேவையில்லாத ஒரு நோய் நமக்கு வந்து சேரும். இது உணவோட அமைப்பே அப்படி தான் இருக்குது. எதுவுமே 100% இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளையும் இறைவன் படைக்கலை, எந்த ஒரு உயிரையும் இறைவன் படைக்கவே இல்லை. எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு குறை வச்சுருக்கிறான். புரியுதுங்களா? அப்போது சாப்பாடுன்னு ஒன்று சாப்பிட்ற வரைக்கும் நோயின்னு ஒன்று வந்தே தீரும். இதுதான் உண்மை. நீங்கள் பாடம் பண்ணாலும் வரும், பாடம் பண்ணாலும் வரும். அப்போ பாடம் பண்ணாதவங்களுக்கு ஒரு நோய் வந்தால் என்ன பண்ணுவாங்களோ, பாடம் பண்ணுறவங்களோ அதை தானே பண்ணணும். ஃபோன் பண்ணி கேட்டால் என்ன பண்ணுறது? புரியுதுங்களா? இந்த உடல் கர்மாவுக்காக வந்த உடம்பு, அதுக்கெல்லாம் நம்ம என்னதான் வைத்தியம் பண்ணணுமோ அந்த வைத்தியம்லாம் பண்ணணும். சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க, இறைவனையே அணைஞ்சிட்டாங்க, இறைவனையே பார்த்துட்டாங்க, எல்லாம் கலந்துட்டாங்க. அப்புறம் எதுக்கு அவங்க சித்த வைத்தியம்னா எத்தனையோ நூலாக எழுதிக்கிறாங்க. ஞானத்தை அடைஞ்ச மகான்களே, ஞானத்தை அடைஞ்ச சித்தர்களே, ஆனால் என்ன பண்ணுறாங்க? ஞானத்தை எவ்வளோ சொன்னாங்களோ அதே அளவுக்கு வைத்திய நூலும் எழுதி வச்சுக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்புனா இதெல்லாம் வரும், வந்ததுன்னா நீ எல்லாம் காப்பாற்றிக்கிறதுனா அவர் கொடுத்துக்கிறாங்க. எனக்கு எதுவும் வரக்கூடாதுன்னா சித்தர்கள்லாம் எப்படி இருந்தாங்களோ அப்படி நான் வாழணும். வாழ முடியுமா? முடியாது. அப்போது நான் சராசரி மனுஷனாக வாழ்ந்தே எல்லாம் பண்ணோன்னா இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மூச்சே சரியாக ஓடல சாமி, சுவாசம் சரியாக நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன் 4 நாள், எனக்கு என்னானே தெரில, மூச்சே ஓட மாட்டேங்குது சாமி, என்ன சாமி பண்ணலான்னா? அப்போ பாடம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வந்தே தீரும். 4 நாளைக்கு மூச்சு நல்லா போயிருந்தா 5வது நாள் அதுக்கு எதனா ஒரு பிரேக் ஆகும். பெரும்பாலும் என்ன ஆகும்? சுவாசமே சீராக ஓட மாட்டேங்குது சாமி அப்படின்ற பிரச்சனை எல்லாருக்குமே அடிப்படையில் வரும். கேட்கலாம் இருந்தீங்களா? எல்லாருமே பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி கபாலபதின்ற ஒரு பயிற்சியை பண்ணிவிட்டு 2 நிமிஷம் பண்ணால் கூட போதும், இல்லை 1 நிமிஷம் பண்ணால் கூட போதும். அதுக்கப்புறம் சுவாசம் அருமையாக ஓடும். 2 நாசி வழியாக மூச்சை வெளியே தள்ளிக்கினே இருக்கணும்.
இழுக்கக்கூடாது. மூச்சை உள் வாங்காமல் நம்ம வேலை தள்ளுறது மட்டும்தான். இந்த தள்ளிக்கினே இருந்தால் என்ன ஆகும்? மூச்சே சரியாக ஓடலன்னு பாருங்க, அது சரியாயிடும். இறைக்கிற கிணறு தான் சுரக்கம்னது வேற எங்கேயும் சொல்லலை, இதுதான். உடலில் காற்று அதிகமாகிடுச்சுன்னா நம்ம மூச்சு சீராக ஓடாது. அப்போ என்ன பண்ணணும்? உள்ளே இருக்கிற காற்றை வெளியே தள்ளுறதுக்கான வழியை பார்க்கணும். அதை பண்ணிட்டு உடம்பு இதெல்லாம் கேட்குது. நாம் பாடம் பண்ணுறவங்களுக்கு இந்த உடம்போட ரகசியத்தையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்படி பண்ணால் அதுக்கான வைத்தியம் இதுதான், அதை பண்ணிட்டேன்னு சொன்னால் உடம்பு நமக்கு ஏற்ற மாதிரி வளைய ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகுனா அந்த உடம்புல ஆக்சிஜனோட அளவு அதிகமாகிடும். அதிகமாயிடுச்சுன்னா முன்ன எப்பவும் விட இப்போ பாடம் சிறப்பாக போகும். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் எல்லா பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாடத்தை பண்ணிட்டு பண்ணுங்களேன், சிறப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் பாடம் பண்ணீங்கன்னா அதை விட சந்தோஷம் வர ஒன்றும் இல்லை. ஆமாம்.